விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள கிராமங்களில் சோழம்பட்டு, நெடுமானூர் ஆகிய இரண்டு கிராமங்கள் மிகவும் முக்கியமான கிராமங்களாகும். இந்த கிராமங்களில் கள்ளச்சாராய விற்பனை சமீப காலமாகவே அமோகமாக நடைபெற்று வருகிறது. வீட்டிலேயே கள்ளச்சாராய பாக்கெட்டுகள், பாட்டில்கள் ஆகியவை கள்ளத்தனமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கள்ளச்சாராயம் குடித்து கடந்த ஆண்டு நெடுமானூர் கிராமத்தில் மட்டும் 6 பேர் உயிரிழந்த நிலையில் தற்போதும் கள்ளச்சாராய விற்பனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த பகுதிகளில் மாதம் ஒருவர் கள்ளச்சாராயம் குடித்து பலியாகி வருவதாக அப்பகுதியினர் தெரிவிக்கின்றனர்.
சாராயவங்கள்ட்ட கேட்டால் நாங்கள் காவல்துறைகிட்ட சொல்லிட்டு தான் நாங்கள் விற்றுட்ருக்குறோம், காவல்துறை வந்து மாதத்துக்கு ஒரு கேஸ் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாராயக்கிறவங்களே சொல்கிறாங்க.
மதுக்கடைகளை குறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் டாஸ்மாக் கடைகள் அகற்றப்பட்டு வரும் நிலையில் கள்ளச்சாராய விற்பனை இந்த பகுதிகளில் தலைவிரித்தாடுகிறது. இங்கு கள்ளச்சாராயம் விற்பனை மறைமுகமாக அல்லாமல் வெளிப்படையாக வீட்டிலேயே விற்பனை செய்யப்படுவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த ஆண்டுகளில் ஒரு 6 நபர்கள் வந்து சாராயம் குடித்ததனால் உயிரிழப்பு என்ற நிலை அங்கே இருந்தது. இப்போ அதை விட கூடுதலாக 9 பேருன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ஃபேஸ்புக்கில் ஒரு செய்தி பார்த்தோம். அந்த செய்தியில் பார்த்தீங்கன்னா அந்த இறப்பை பற்றிய விவரங்களை பட்டியலிட்டு இருந்தாங்க. அங்கே பகுதியை சார்ந்தவங்களாம் யாருன்னு தெரியல. இது கள்ளச்சாராயம் என்பது தடுக்க முடியாத ஒரு நிலையில்தான் இந்த மதுவிலக்கு பிரிவும் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் இருக்கிறதா ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த பகுதியில் நான் ஒரு முறை போயிருந்தப்ப 8வது வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் குடி போதையில் தள்ளாடி தள்ளாடி நடந்து வரான் அந்த யூனிஃபார்மோட.
நெடுமானூர் கிராமத்தில் வீடுகள் மட்டுமல்லாமல் ஹோட்டல்கள், கடைகள் என பல இடங்களில் கள்ளச்சாராய விற்பனை படுஜோராக நடந்து வருகிறது. கள்ளச்சாராய விற்பனையால் கிராமம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளினுள் சாராய பாக்கெட்டுகள் குவிந்து காணப்படுகின்றன. கள்ளச்சாராயத்தை குடித்து உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை தொடரும் நிலையில் கள்ளச்சாராயத்தை விற்பனை போட்டி காரணமாகவும் சில கொலைகள் இந்த கிராமங்களில் அரங்கேறியுள்ளன.
நாங்கள் ஒரு 4-5 பேர் போயிட்டு சாராயம் விற்கிற இடத்துலயே ஒரு நாள் போயிட்டு அவங்க சாராயத்தெல்லாம் பிடுங்கி உடச்சி போட்டுட்டு சண்டை போட்டு வந்தோம். அதுக்கப்புறம் காவல்துறையில் நிறையா வாட்டி நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். புகார் கொடுத்த பிற்பாடும் கூட காவல்துறை போகிறாங்களே தவிர போயிட்டு அங்கே என்ன பண்ணுறாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்க, யார்கிட்ட விசாரிக்கிறாங்க, யார்கிட்ட என்ன வாங்குறாங்கன்றது தெரிய மாட்டேங்குது. போகிறாங்க, வந்துடுறாங்க. மறுநாள் வந்து கேட்டோம்னா, போனங்க சாராயம் அங்கே ஒன்றும் விற்கல பழகுது, அப்போ விற்கல விற்கலன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க.
பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கள்ளச்சாராயத்திற்கு அடிமையாகி வரும் சூழல் சோழம்பட்டு, நெடுமானூர் கிராமங்களில் நிகழ்ந்து வருகிறது. இதனை தடுக்க பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் கள்ளச்சாராய வியாபாரிகளிடம் காவல்துறையினர் மாமூல் வாங்கிவிட்டு செல்வதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
அதில் நானும் ஒரு நாள் அந்த சாராயத்தை தெரியாமல் குடிச்சு விட்டேன். அதில் பார்த்தா ரொம்ப விஷம் இருக்கும் போல. நான் உடனே கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சில் போய் உடம்பை காட்டி குணப்படுத்தினேன். இல்லைன்னா என் உயிர் போயிட்டு இருக்கும். காவல்துறை இங்கே வந்து சரியான முறையில் கண்காணிக்கிறது இல்லை. அப்படியே வரவனுங்க தூக்கிட்டு வருவானுங்க, அப்படியே வழியில பணத்தை வாங்கிட்டு விட்டுறானுங்க.
கள்ளச்சாராயத்தால் ஏற்படும் உயிரிழப்பை தடுக்க சாராய விற்பனையாளர்களையும் அதற்கு உடந்தையாக இருக்கும் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Karthik, news 7 Tamil, Kallakurichi.